வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் வைகை அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர் மழை காரணமாக 71 அடி நீர்மட்டம் கொண்ட வைகை அணை 60 அடியை தொட்டது. அதைத் தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல் பாசன வசதிக்காக அணையிலிருந்து பெரியாறு பிரதான கால்வாய் வழியாக முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன் மூலம் 45,041 ஏக்கர் நிலங்களுக்கு வினாடிக்கு 900 கன அடி வீதம் 45 நாட்களுக்கு முழுமையாகவும் 75 நாட்களுக்கு முறை வைத்தும் மொத்தம் 120 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படும். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் Periyasamy, Moorthy, Theni collector Ranjith Singh, Madurai collector Sangeetha, Dindigul collector Saravanan, MP, எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். பாமக நிறுவனர் ராமதாஸ் நியமித்த புதிய மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தைலாபுரத்தில் நடைபெற்றது.
இந்த நேரத்தில் அதிகமாக பதிலும் சொல்லக்கூடாது. ஏன்னா இது எங்கள் உட்கட்சி விவகாரம். இது அதிகமாக பேச பேச செய்தி போகும் பொழுது அது வேற மாதிரியான விமர்சனங்கள் பிரச்சனைக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. அதனால் அதிகமான பிரச்சனைகளை நம்ம பேசக்கூடாது. வெளியில் சொல்கிறது நல்லதல்ல, பேசவும் கூடாது.
இல்ல, இருவருக்கான மோதல்
எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாரமாக உடல்நலம் சரியில்லை. சென்னையில் அப்போலோ மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றுருக்கேன்.
லைட்டாக மேலே
அப்புறம் மருத்துவர் ஐயா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மருத்துவர்கள்லாம் வரமாட்டாங்க, எனக்கு கட்டாயம் தோட்டத்துக்கு வரணும்னு சொன்னதனுடைய அடிப்படையில் தான் இன்னைக்கு ஐயா பார்க்கறதுக்காக வந்தேன்.
மைக் அச்சு அப்போ சென்டர் அப்படி கொஞ்சம் மேலே திருப்பி.
ஒரு வாரத்துக்கு முன்னால் ஐயா சென்னைக்கு வந்தாங்க. சென்னையில் நானும் போய் ஒரு 2 மணி நேரம் ஐயாவை நானும் பேசிட்டு இருந்தோம்.
ஆ.
பேசி ஒரு சுமூகமான தீர்வுக்கு வரணும், வேகமாக காலம் தாழ்த்தாமல் முடிவுக்கு வரணும்னு சொன்னோம். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு எங்கள் ஐயாவினுடைய சின்ன பொண்ணு கவிதா வீட்டில் தான் நான் பேசி பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னு உங்கள் மாதிரி பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் நிறையா இருந்தாங்க. அவங்ககிட்ட சொன்னோம், நல்ல தீர்வு விரைவில் வரும், சுமூகமான தீர்வு ஐயா அறிவிப்பார்னு சொன்னோம். நான் சொல்லிட்டு வெளியில் வந்த பிறகு 4, 4:30 மணிக்கு மருத்துவர் ஐயா வெளியில் வந்து அதே மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சுமூகமான தீர்வு வரும், விரைவில் அறிவிப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில அதாவது அதுக்கு பிறகு ஒரு வார நிகழ்வுகள் மிக கவலை அளிப்பதாகவே இருக்குது.
ரொம்ப வருத்தப்படக்கூடிய வேதனை அடையக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. நாங்களும் எவ்வளோ முயற்சி எடுத்து ஒரு நல்ல தீர்வு, காலந்தாழ்த்தாமல் தீர்வு ஏற்படணும்னு சொல்லி முயற்சி பண்ணோம். அது ஏனோ தெரியல, காலந்தாழ்த்தி போயிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் நினைக்கிறது எல்லாமே யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் இருவரும் உட்கார்ந்து மனம் விட்டு பேசணும். பேசினா தான் சுமூகமான தீர்வு ஏற்படும். இல்லைன்னா நீண்டு போயிட்டே இருக்குது. காலந்தாழ்த்தாமல் மிக விரைவில் இருவரும் சந்தித்து பேசி ஒரு சுமூகமான தீர்வு வரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம், எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய விருப்பமும். ஏன்னா தேர்தல் வர்ற காலம், இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருந்து விரைந்து செயல்பட்டால் எங்கள் பலத்தை மேலும் பலமாக்கலாம், தேர்தலில் வெற்றிக்கு அடித்தளம் தான். இது மாதிரி நிறைய செய்திகள் நம்ம சொல்லக்கூடாது, அதிகமாக சொல்கிறது நல்லதாக இருக்காது.
மதுரை வலையங்குளம் பகுதியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்யா சேதுபதி உட்பட ஆயிரக்கணக்கானோர் பாஜகவில் இணையும் விழா நடைபெற்றது. விழாவில் பாஜகவில் இணைந்த ஆதித்யா சேதுபதிக்கு நயினார் நாகேந்திரன் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவுக்கு பிறகு அவர் யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களுடைய செவியிலே விழுந்தது என்னவோ தெரியாது, உடனடியாக மதுரைக்கு வருகிறேன் என்று சொன்னால் 2 நாள் அவகாசம். மதுரையை நடுநடுங்க வைக்கிறதுக்கு நிலை குலுங்கும் வகையில் நமது நிர்வாகிகள் அனைவருமே வந்து குவிந்தது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய திருப்பம் அது. பொதுவாக மதுரையில எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அது வெற்றிகரமாக நடந்து முடியும். அது நமக்கு மட்டும்தான் முடியும். அது திமுகவுக்கு எப்பொழுதுமே அந்த மாதிரி நடத்த முடியாது. 1976ஆம் ஆண்டு திமுகவுடைய பொதுக்குழு மதுரையில் நடந்தது. அதன் பிறகு 12 ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வரவே முடியவில்லை. இப்பொழுதும் அதே பொதுக்குழுவை மதுரையிலே கூட்டியிருக்கிறார்கள். இன்னும் 12 ஆண்டுகள் அல்ல, 24 ஆண்டுகளானாலும் நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வர முடியாது. சிறந்த ராணுவம், உயர்ந்த பொருளாதாரம், நல்ல நட்புறவு, அறிவார்ந்த அமைச்சரவை, உயர்ந்த பாதுகாப்பு, மகிழ்ச்சியான மக்கள் கொண்ட நாடாக நமது தேசத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாரத தேசத்தினுடைய பன்முக தன்மையை காப்பாற்றும் மிகப்பெரிய தலைவராக, இந்த உலக தலைவர்களில் சிறந்த தலைவர்களாக இன்னைக்கு உருமாறி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தேசப்பற்று.